வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான சிடிஎன் சிடிஎன் ரசிக பெருமக்களுக்கும் சிடிஎன் சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் மனைவியும் மகவும் மரணம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் கன்னியே ஜென்மமாக கருஞ்சனி மீனத்தல்லால் உன்னிய செவ்வாய் உடன் திதி செத்துப்போவால் சொன்ன ஐந்தாம் தானத்தில் சோர்வின்றுபடியே அகல் முன்னமே பிள்ளை சாவாரென முருகவித்தமிழ் குழலினாலே. சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுள். இனி இதனுடைய பொருள், வாசம் வீசுகின்ற கட்டவிழ்ந்த கூந்தலுடைய கன்னியே, ஜென்ம லக்னமாக கன்னி இருக்க ஏழாம் இடமாகிய மீனத்தில் சனி நின்றிருந்தால், அந்த சனியுடன் செவ்வாய் சேர்ந்திருந்தால் பிள்ளை பெறும் வேளையில் அந்த ஜாதகனுடைய மனைவி மரணத்தை தழுவுவாள். சிசு கன்னி லக்னத்தோடு செவ்வாய் சனி சேர்க்க ஐந்தாம் இடத்தில் தீயவரும் நின்றிருந்தால் வயிற்றை விட்டு வெளிவரும் முன்பே அந்த ஜாதகனுடைய பிள்ளையும் இறந்து போகும். சொன்னது பார்த்தீங்கன்னா செய்யுளுடைய பொருள். பொதுவாக இந்த கார்னர் லக்னங்களை பூரா பார்த்தீங்கன்னா உபயம் அப்படின்றாங்க. உபயம் அப்படிங்கிறது அதாவது சரம் சிரம் உபயம் அப்படிங்கிறது கன்னியும் உபய லக்னத்தில் வந்துடுது. இதே உபய லக்ன இடத்தில் ஒரு தீய கோள்கள் அமையிறதுன்றாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஏழில் சனி பகவான் செவ்வாயும் நிற்கிறாங்க. அந்த உபயத்துக்கு பூரா பாதகமே கல்யாண இடம். கல்யாண இடம் ஏழு தான். அப்போ என்னென்னா இங்கேயும் சரியில்லை அங்கேயும் சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. சரி, ஆதிபத்தியமும் பார்த்தாக்கா இந்த சனி பகவான் ஆறு குடையவர், இந்த செவ்வாய் பகவான் எட்டு குடையவர். ரெண்டும் விரைய சம்பந்தப்பட்ட இடம், பாதக இடத்துல போய் அமைஞ்சிருச்சு. அப்படிங்கும்போது என்னன்னா இந்த ஜாதகனுடைய மனைவி பிள்ளை பெறும் நேரத்தில் இறப்பை தழுவுவாள் அப்படின்றாங்க. இந்த மாதிரி செயல்காரங்களுக்கெல்லாம் இன்றைக்கி சவால் விடும் வகையில் பார்த்திங்கன்னா மருத்துவம் முன்னேற்றத்தை கண்டுடுச்சு. ஏதாச்சும் ரொம்ப கிரிட்டிக்கலாக பார்த்திங்கன்னா கத்தி வச்சு குழந்தைய எடுத்து ரெண்டு பேரையுமே காப்பாற்றிடுறாங்க. இது ஒரு வகை பரவாயில்ல, அது இல்லைன்னுலாம் சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு இந்த சித்தர்கள் இல்லை, இந்த செயலை எழுதினவங்க இருந்திருந்தால் இன்னைக்கு தகுந்த மாதிரி அவங்க செயலை புனைந்து கொடுத்துருப்பாங்க. இதெல்லாம் அந்த காலத்துக்குடையது. பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் சிறப்பு செவிலியர் மருத்துவச்சி அப்படிம்பாங்க, அல்லது சிறப்பு டாக்டரை. இல்லைங்க, ஒன்றும் முடியாதுங்க. இப்போ ஒரு எழுபத்தஞ்சி எண்பது நூறு ஆண்டுகளுக்கு முன்பு பார்த்திங்கன்னா கத்தி வச்செல்லாம் குழந்தை எடுத்ததா இல்லை இல்லையா? அப்போ என்னென்னா சா குழந்தை திரும்பிக்கிச்சு, பிரசவிக்க வாய்ப்பு இல்லை, கடவுளை கும்பிட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ அதில் உயிரே போயிருக்கும். சரி, அப்போ ஒரு வகை அதில் மைனஸ். பின்பு செயலின் பிற்பகுதி பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடத்தோடு இந்த சனி பகவான் செவ்வாய் பகவான் சேர்த்திருந்தால் வெளியே வரும் முன்பே அந்த குழந்தை இறந்து போகும்பாங்க. இதுவும் அந்த காலத்தில் கேள்விப்பட்டிருப்பீங்க. இப்போ ஒரு ஐம்பது வயதை தாண்டியவர்களாக இருந்தால் இதை கேள்விப்பட்டிருப்பீங்க. குழந்தை பிறந்து வெளியே வரும்போதே இறந்து தப்பாக வந்துச்சு அப்படின்ட்டு. அப்போ ஒரு சில ரெண்டுமே சோதனைக்குரியது. இந்த ரெண்டையுமே இப்போ பார்த்தீங்கன்னா மருத்துவ ரீதியாக பெரும்பாலும் மாற்றி அமைக்கப்பட்டுடுச்சு. மாற்றி அமைக்கப்பட்டுடுச்சுனாலும் இந்த ரெண்டுக்குமே இன்றைக்கும் தொந்தரவுகளும் இருப்பது உண்டு. பர்சன்டேஜ் குறைஞ்சிருக்கலாம். முதல்லாம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு பத்து அப்படி இருந்துச்சு, காலப்போக்கில் மாறிச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நூற்றுக்கு பத்து இல்லை, ஆனால் ஆயிரத்துக்கு ஒன்று ரெண்டு இப்படி வருது. அப்போ ஏதோ ஒன்று நிகழுது. அப்போ என்னன்னா முன் ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ உயிரிழப்பை பெறும் அந்த பெண்மணி ஆணாக இருந்து தனது மனைவியின் பிரசவத்தில் கர்ப்பத்தை வயிற்றுல சுமந்துட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சண்டை வந்துடுச்சுன்னு பெரிய தொன்னை எடுத்து வயிற்றுலேயே அடித்து அந்த சிசு வயிற்றுலேயே சிதைந்து போய் அப்படியே ஒன்றும் செய்ய முடியாத தாயும் ஆல்ரெடி இந்த குழந்தை சிதைந்து போய் இறந்து தான் இருக்கும். இப்படி ஒரு இறப்பை தழுவிட்டாங்க. யாருக்குமே தெரியாத மூடி மறைத்து ஏதோ கீழே விழுந்துட்டான்ட்டு அவ வந்து அதை ஊருக்கே மறைச்சிட்டாங்க. பார்த்திங்கன்னா கடவுளுக்கு தெரியாத போகுமா, கிரகத்துக்கு தெரியாத போகுமா, இந்த ஜென்மத்தில் இப்படி ஒரு தொந்தரவை கொடுத்துட்றாங்க. சரி, இதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா பிரத்யேக சனி பகவான் ஸ்தலம், சனி பகவான் சம்பந்தத்தை நன்மையாக மாற்றணுன்னா ஆஞ்சநேயர். பிரத்யேக செவ்வாய் பகவான் ஸ்தலம் பார்த்திங்கன்னாக்கா அது முருகன் ஸ்தலம்தான். இதோடு சேர்த்து திருச்செந்தூர் முருகனையும் கும்பிட கும்பிட இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி செயல் இருக்குதுன்னாவே நாம்பளே சிக்கல் இன்றைக்கும் பார்க்குறாங்கன்னு சொல்கிறோம். அப்போ அவர் தான் மாற்றி அமைக்க முடியும். கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். கூடவே குலதெய்வத்தையும் கும்பிட்டா மாறுதலுக்கு வாய்ப்பு உண்டு. செயலின் பிற்பகுதி பார்த்திங்கன்னா குழந்தைகளிடத்துல செவ்வாயும் சனி பகவானும் நிற்கிறாங்க. அது பி பிறக்கும்போதே இறந்து தான் பிறக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ என்ன சூழலின் காரணம் அப்படிங்கிறத வச்சுக்கலாம். ஏற்கனவே நாலு பொட்டை பிள்ளை, இதுலேயும் வந்து பொட்டை பிள்ளைன்னு தான் ஸ்கேனில் சொல்லிட்டாங்க. அப்போல்லாம் ஸ்கேனில் என்ன குழந்தைன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்துச்சு இல்லையா? வந்து அழிச்சே தீர்வேன் அப்படின்னு சொல்லிவிட்டு கேட்காத மனைவி எத்தனை பிறந்தாலும் நாம் இனிமேல் குழந்தை பெற்றுக்கிறத வேணால் நிறுத்திக்கலாம், அதுக்குண்டானது பண்ணிக்கலாம், இந்த குழந்தை பிறந்துவிட்டோம் முடியவே முடியாது அப்படின்னு சொல்லி அதை வற்புறுத்தி அதுக்கு அந்த அம்மா ஒத்துக்காத இருந்தப்போ அதை அழிக்கிறதுக்குண்டான ஏற்பாடுகளை அதையும் மீறி இவன் செஞ்சு அதுக்கு அந்த அம்மா உடன்படிக்கை ஏற்படாமல் ரெண்டு பேருமே இறந்து போயிருப்பாங்க. பிற்பகுதியில் இப்படி ஒரு கிரகங்கள் வந்து நின்றுடுச்சு. இதுக்கும் முதல் சொன்னதே தான். என்னென்னா சனி பகவான் சம்பந்தம் வருது, சனி பகவானுடைய பிரஸ்தேக ஸ்தலம், அப்படி இல்லை நல்ல சிறப்பு பெற்ற ஆஞ்சநேயர். செவ்வாய் வராரு, முருகனுடைய பிரஸ்தேக ஸ்தலம். மேலும் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் முருகன் தான் குழந்தைகள் சம்பந்தப்பட்டது. இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சுக்கிட்டு போய் கும்பிட ஆரம்பிச்சிட்டா இவங்களுக்கும் இந்த மோச நிகழ்வு இல்லாமல் நல்லது கிடைக்கும் வாய்ப்பு உண்டு. இதோட சேர்த்து குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்ற பட்சத்தில் இந்த மாதிரி மோசங்கள்லாம் இல்லாமல் நன்மையை பார்க்கறதுக்கு நல்லபடியாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் தொடர்ந்து செய்யணும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஃபோன்பே ஜிபே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். அடுத்து வைரவரி ஒன்று. பொதுவாக கடமையை செய்தால் வெற்றி, கடமைக்கு செய்தால் தோல்வி. சரிதான். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.